ஐம்பது ரூபா அஞ்சு நாள் வாங்க வேண்டிய பால்
போச்சு. ஒரு வாரத்துக்கு. அப்ப சண்டே லேட்டா தான் எந்திரிப்பாங்க, சண்டே கூட கழிச்சிடலாம், மீதி ஆறு நாள் போச்சு அப்படிங்கிற மாதிரி. அதனால அவங்க எந்திரிச்சதுக்கு அப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்னு விட்டுருவேன்.
சரி, என் நிலைமை உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன் சார்.
இதெல்லாம் ஒரு லக்ஸுரின்னு பேசுறாங்க, எனக்கு அது புரியவே இல்ல. நம்ம கஷ்டப்பட்டு தானே வளர்ந்தோம், நம்ம பிள்ளை கஷ்டத்தை பார்க்கணும் கஷ்டத்தை பார்க்கணுன்ற இதெல்லாம் கஷ்டமானே எனக்கு தெரியல. ஒரு
எனக்கு அப்பா இது வரைக்கும் ஒரு ஒரு டாய்ஸ் வாங்கி கொடுத்தது கிடையாது. நான் குறையா சொல்ல, அவரோட சூழ்நிலை அது. அப்போ என் பையன் அந்த மாதிரி இருக்கக்கூடாது.
அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கம்.
வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா, வணக்கம் ஐயா, வணக்கம் ஐயா, சாமி வணக்கம் ஐயா.
இவங்க ஒரு செலவு செய்வாங்க, ஓகே, அவங்களுக்கு அது இயல்பா இருக்கும், நமக்கு பக்குன்னு இருக்கும்.
ஸ்நாக்ஸ் வாங்குறது சார்.
ஸ்நாக்ஸ் வாங்குறது.
பத்து ரூபாய்க்கு தான் சார் வாங்குவேன், அதுக்கு மேல வாங்க மாட்டேன். அவங்க அரை லிட்டர் வாங்கிட்டு வந்துருவாங்க சார். இருக்கிறது நாலு பேர், பத்து ரூபாய்க்கு பால் வாங்கினா போதும் தானே அப்படின்னு சொல்லி நிப்பாட்டிடுவேன் சார். நான்
நல்ல வேளை அங்க ஒரு அண்ணன் இல்ல இருந்திருந்தா இருந்ததுன்னு வச்சுக்கோ, போடா வெண்ண அப்படின்னு இருப்பேன் நான்.
நாலு பேருக்கு எப்படிங்க பத்து ரூபாய்க்கு பால் வாங்கினா
அவ்வளவுதான் சார் வாங்குவேன் நான்.
இவர்தான், இவருக்கு இதான் வேலை.
நான் வீட்டுக்கு வந்து அந்த பத்து ரூபா பாலை ஊத்திட்டு அதுக்கிடையே அந்த கவர் இருக்குல்ல சார், பால் எவ்வளவு இருந்துச்சு அதுக்கிடையே தண்ணி பிடிச்சிருவேன்.
ஆஹா.
பிடிச்சி காய வச்சு அவங்க குழந்தைக்கு ரெண்டு பசங்களுக்கும் அவங்களுக்கும் ஊத்தி கொடுத்துருவேன். இருந்தா நானும் கொஞ்சம் குடிச்சுக்குவேன்.
இங்க வா.
ஆனா அவங்கள பால் வாங்கிட்டு வர சொன்னா அரை லிட்டர் வாங்கிட்டு வந்துருவாங்க சார். எனக்கு அப்படியே பக்குன்னு இருக்கு.
பத்து ரூபாய்க்கு தான் பால், அதை வாங்கிட்டு வந்துமே தம்பிங்க இப்ப இல்ல, அம்மா வீட்டுல இருக்காங்க லீவுன்றதுனால.
இத சொல்லிட்டு போறதுக்கு தான் ரெண்டு பேரும் இங்க வந்தீங்களா?
அவங்க இல்லல்ல, அப்ப இதை இன்னைக்கு கொஞ்சம் குடிச்சிட்டு காலாலே கொஞ்சம் குடிச்சுக்க. அடுத்து
பத்து ரூபாய் போல ரெண்டா ரெண்டா நாளும் குடிச்சுக்கலாம்.
போடா, என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? வேற ஆள் நினைச்சுக்காம.
ஒரு அரை லிட்டர் வாங்கிட்டு வரப்ப உங்களுக்கு எப்படி இருக்கும் மனசுக்கு?
சார், அது அரை லிட்டர் வேர்த்துரும் சார், அப்படியே போச்சு அரை லிட்டர். அப்பனா இன்னைக்கு வந்து ஐம்பது ரூபா போச்சு, அஞ்சு நாள் ஒரு வாரம் பால் போச்சு.
கடைசியில நக்கத்தான் வேணுமோ?
ஐம்பது ரூபானா அஞ்சு நாள் வாங்க வேண்டிய பால்
போச்சு ஒரு வாரத்துக்கு. அப்ப சண்டே லேட்டா தான் எந்திரிப்பாங்க, சண்டே கூட கழிச்சிடலாம், மீதி ஆறு நாள் போச்சு அப்படிங்கிற மாதிரி.
டேய், வந்ததுல இருந்தே பாக்குறேன், நீ ரொம்ப டார்ச்சர் பண்ற. மரியாதை எங்க இருந்து ஓடிடு.
சண்டே லேட்டா தான் எந்திரிப்பாங்க, அன்னைக்கு வேண்டியதில்ல, பால் வாங்க வேண்டியதில்ல, ஐடியாவே நேரா இட்லிக்கு போயிடலாம் அப்படிங்கிற.
லேட்டா தான் எந்திரிப்பானுங்க.
இப்பவே கண்ண கட்டுது.
சில டைம் வந்து நேரா சாப்பாடுக்கே கொண்டு போயிருவேன் சார் அவனுங்களை.
இழுத்து
இழுத்து சாப்பாடுக்கே கொண்டு போயிருவேன், லஞ்சுக்கே கொண்டு போயிருவேன்.
ஓ,
ஏன்னா கிச்சன் என் கண்ட்ரோல் தான்.
கல்லஞ்சக்காரன். அது சரி, எல்லாருமே நம்மள மாதிரியே இருப்பான்னு நினைக்கிறது மகா முட்டாள்தனம்.
அதனால அவனுக்கு எந்திரிச்சதுக்கு அப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்னு விட்டுருவேன்.
சரி, என் நிலைமை உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன் சார்.
உன்னையெல்லாம் ஏன்டா சுனாமி தூக்கல? சாரி நந்தினி.
என் பையனுக்கு ஸ்வீட் வேணும், அது என்னவா வேணா இருக்கலாம். அப்பா சாக்லேட் வாங்கி கொடுத்துட்டாருன்னு வீட்டுக்கு வந்துருவான்.
பொய் பொய் பொய்.
அவன் அவ கூட கடைக்கு போயிட்டு வரும்போதெல்லாம் டோனட், வேஃபல்ஸ் அப்படிதான் போகும்.
இல்ல இல்ல, டோனட் கிடையாது, அஞ்சு ரூபா வாங்கினா அதே தான் பண்ணுவாங்க.
ஆரம்பத்துல இருந்து பூரா போய்.
நான் அந்த அஞ்சு வயசு பையனை வச்சே தான் சொல் சொல்றேன். ஒரு விஷயம் பண்றேன் எனக்கு சாக்லேட் கிடைக்குதுன்றது வேற, நான் கடைக்கு போனாலே எனக்கு சாக்லேட் கிடைக்குன்றது அதுல எனக்கு உடன்பாடே இல்லை.
அப்படி என்றால் ஒன்று செய். நான் ஒரு முளை கயிறு தருகிறேன், அதை வாங்கி கொண்டு போய் ஒத்த புளிய மரத்தில் தூக்கில் தொங்குங்கள்.
எனக்கு புரியல, ஏன் ஏதாவது பண்ணாதான் சாக்லேட்?
அது எப்படி சார் சொல்றது, நமக்கு அப்படிதான் சார் கிடைச்சது ஒரு சாக்லேட். நான் எனக்கு
அப்படிலாம் இல்லையே, மாமா சும்மா கடை கூட்டிட்டு போய் முட்டாய் வாங்கி கொடுப்பாரு.
அப்படி நல்லா உரைக்கிற மாதிரி இன்னொரு தடவை சொல்லுங்க.
இதெல்லாம் ஒரு லக்ஸுரின்னு பேசுறாங்க, எனக்கு அது புரியவே இல்ல. நம்ம கஷ்டப்பட்டு தானே வளர்ந்தோம், நம்ம பிள்ளை கஷ்டத்தை காக்கணும் கஷ்டத்தை பார்க்கணுன்ற இதெல்லாம் கஷ்டமானே எனக்கு தெரியல. ஒரு
கரெக்டா கட்டுவிட்டா.
உங்க அப்பா நைட்டு வேலை முடிச்சிட்டு வரல, உங்களுக்கு ஏதாவது வாங்கிட்டு வருவாரா?
பரோட்டா வாங்கிட்டு வருவார்.
பரோட்டா வேணும்.
அப்ப நான் மட்டும் நான் இழுச்சவாடா?
அப்பெல்லாம் அந்த பீரியட்ல வந்து பரோட்டா தான் நமக்கு ஸ்பெஷல் ஃபுட்.
கரெக்ட்.
உங்க உங்களுடைய ஹெல்த்தி திங்ஸ் அப்படிங்கிற கணக்குப்படி பார்த்தா இந்த சாக்லேட்டை விட பரோட்டா சிக்கல்.
ஆமா.
Definitely definitely.
ஆனா இப்பவும் அப்பா வாங்கிட்டு வந்த பரோட்டா மனசுல நிக்குதா இல்லையா?
ஆமா.
அது எவ்வளவு ஃப்ரெஷ்ஷா இருக்கு இந்த பரோட்டா வாசம்.
போடா, பேசும்போது அதை நாம படுத்துறது. ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுது.
அது தூக்கத்தோட சாப்பிடும்போது டேஸ்ட் பிளஸ் அப்பாவோட ஸ்மெல் எல்லாமே அந்த ஒரு மணிக்கு கிடைக்கும்.
நல்லா இருக்குல்ல? அரை தூக்கத்துல அப்பா
ஒரு மணி கிடைக்கும்.
ஐயா வாய பாரு.
இது அரை தூக்கத்துல அப்பா ஊட்டி உங்க முகமே இப்பதான் மலர்ச்சி ஆகுது சொல்லும் போதே. இப்ப இந்த அனுபவம் உங்க பிள்ளைக்கு வேண்டாமா?
ரியாக்ஷனா?
முப்பத்தி ரெண்டு வயதுல தாமரை இலை வாசமும் பரோட்டாவும் அப்பாவின் உழைப்பின் வாசமும் உங்களுக்கு அப்படி நிக்குதுல மனசுல.
ஆமா சார்.
அப்படி கேளுங்க, அறிவு வரட்டும்.
உங்க பையனுக்கு முப்பத்தி ரெண்டு வயசாகிறப்ப அவனுக்கு என்ன வாசம் இருக்கும் உங்களை பற்றி?
பெருசா எதுவும் இருக்காதுன்னு நினைக்கிறேன் சார்.
உனக்கு வேணும்டா, உனக்கு இது வேணும், இன்னும் வேணும்.
பேபிக்கு வந்து டாய்ஸ் வாங்குறதா இருந்தா பேட்டரி டாய்ஸ் வாங்க மாட்டாரு. வாங்கி கொடுத்தாலும் அதை யூஸ் பண்ண மாட்டாரு. இப்போ யாராச்சும் ஒரு கிஃப்ட் பண்றாங்க அப்படின்னா அதுல இருக்க அந்த பேட்டரியை வந்து எடுத்து வச்சுப்பாரு.
இந்த தெளிவு உங்களை எங்கேயோ கொண்டு போக போகுது.
இப்போ அந்த குழந்தைக்கு அது பேட்டரி செலவாகுதுன்னு தெரியாது. நான் நார்மலா கீ கொடுக்குற மாதிரி பொம்மை இருக்கும். ஸோ அது வாங்கி கொடுத்துருவேன். அது பார்த்தாலும் அது ஜாலியாக தான் இருக்கும், இதுக்கும் ஜாலியாக தான் இருக்கும்.
நீங்க பெரிய தீர்க்க தரிசன.
அதெல்லாம் இருக்கட்டும், நீ ஒரு அஞ்சாறு தடவை கழட்டி கழட்டி மாட்டி கத்துக்க, அப்பதான் தொழில் பண்ண முடியும். புரியுதா?
சார் ஒரு பத்து வருஷமா அவர் ட்ரெஸ்ஸே வாங்கல சார்.
கண்டிப்பா சார்.
டென் இயர்ஸ் ஆச்சு சார்.
ப்ரொவிஷன்ஸ் வந்து இதுதான் அதுதான்லாம் கிடையாது சார். எந்த ப்ரொவிஷன் இப்ப அவர்கிட்ட வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொன்னாலுமே அதை எப்படி தள்ளி போடலான்னு பாப்பாரு.
பெரிய கம்ப்ளைண்ட் பண்றாளுங்க. அவனோட பெரிய அதிகாரி நான் தான். அவனை சொல்லி எந்த பிரச்சனையும் இல்ல, பேசாம உட்காரு.
கல்யாணம் ஆகி வந்த புதுசுல ரொம்ப ஷாக்கிங்கான விஷயம் என்னன்னா, இட்லி பொடி அரைப்பாங்க. இட்லி பொடி எப்படி அரைப்பாங்க? பருப்பு, கருவேப்பிலை, வரமிளகா போட்டு அரைப்பாங்க.
டேய், இப்ப அவனுக்கு உன்னை கேட்டானுங்களா இல்ல நான் தான் உன்னை சொல்ல சொன்னா?
ஆனா இவங்க வீட்டுல மட்டும்தான் பாதாம் முந்திரிலாம் போட்டு அரைப்பாங்க. அதுவே எனக்கு ஷாக்கிங்கா இருந்துச்சு. இட்லி பொடிக்கு பாதாம் முந்திரியா?
இல்ல, அது எனக்கே ஷாக்கியா தான் இருக்கு.
இப்ப என்ன பண்ண சொல்ற? ஒண்ணும் பண்ண முடியாது, சாகுற வரைக்கும் இதே கதிதான்.
சார் பக்கோடா குருமா பண்ணுவாங்களா சார்? ஆனா எங்க வீட்டுல வந்து முந்திரி பக்கோடா தான் குருமா பண்ணுவாங்க. இந்த வெங்காய பக்கோடா அதெல்லாம் கிடையவே கிடையாது, முந்திரி தான்.
அவ்வளவுதான், என்னையோட உறவு வந்துருச்சுன்னு வச்சுக்க. இனிமே மூஞ்சில முடிக்க மாட்டேன்.
நான் சொல்றேன் கேட்டு போங்கய்யா.
போதும்.
இப்போ ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி சார், நான் குண்டா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ராடக்ட் வாங்கினாங்க. அது அது பேர் என்ன?
ஆமா, நீ என்ன பிள்ளை வளர்த்திருக்க? எப்ப பார்த்தாலும் சில்லித்தனமா பேசி அசிங்கப்படுத்துறானே.
ஒரு இடுப்புல கட்டிக்குவாங்க சார். கட்டிட்டு ஒரு பால் மாதிரி இருக்கும். நம்ம சுத்தினோம்னா அது சுத்தும் சரிங்களா? இது ஒரு எட்நூறு தொள்ளாயிரம் கொடுத்து வாங்கினாங்க. ஒரே நாள் கூட யூஸ் பண்ணவே இல்லை.
இவ்வளவு பிரம்மாண்டம்
வெற்றிக்கு தான்.
சும்மா இப்ப இடு இடு பார்த்தா போதும் சார். ஆனா அதை அதை சுத்திட்டா கட்டிட்டா அதான் சொல்லிட்டு வாங்கி வச்சு அதை யூஸ் பண்ணவே இல்லை. என் பையன் ஒரு நாள் யூஸ் பண்ணி தூக்கி போட்டான்.
உன்னை கேட்டாரா அவரு? கேட்டாரா? என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கிற ராஸ்கல்.
இப்படிதான் செலவு பண்ணா பயமாக்குது. ஸோ நான் எங்கெல்லாம் என்னால கஞ்ச கஞ்சம் பிடிக்க முடியுமோ கஞ்சம் பிடிச்சி வைக்கிறேன்.
ஓகே, ஃபேண்டாஸ்டிக், சபாஸ்.
என் பையன் வந்து பாத்தீங்கன்னா மூணு வருஷமா ஒரே பேக் யூஸ் பண்றான் சார், ஸ்கூல் பேக்.
அது எப்படா முடியும்?
ஒரு வருஷம், ரெண்டாவது வருஷம் ஓகே, பட் மூணாவது வருஷமா அவனை கன்வின்ஸ் பண்ணி ஜனவரியில் ஆல்மோஸ்ட் கிழிஞ்சிடுச்சு. ரெண்டு தடவை அதை தச்சுட்டாங்க.
தம்பி விடுப்பா, இதெல்லாம்
அப்படிலாம் விட்டுற முடியாது மேடம், அப்படிலாம் விட்டுற முடியாது.
அந்த இன்னொரு பேக் வாங்கணும்னா அந்த ஃபைவ் ஹண்ட்ரட் எக்ஸ்பென்ஸ் பண்ணணும்ல. ஏன்னா இவனுக்கு மட்டும் வாங்கணும்னா ரெண்டு பேருக்குமே சேர்ந்து வாங்கணும்.
இதெல்லாம் எப்படின்னு
எல்லாம் தொலைநோக்கு பார்வையோட போகணும்டா.
என்கிட்ட தனியா ஃபீல் பண்ணுவாங்க சார் பசங்க. எனக்கு கஷ்டமா இருக்கும், நம்மளால அஃபோர்ட் பண்ண முடிஞ்சோ நம்ம வாங்கி தரலையோ அப்படின்ற மாதிரி.
நீங்க என்ன பண்றீங்க?
நான் ஒரு பப்ளிக் செக்டர்ல ஒர்க் பண்றேன் சார்.
நீ எல்லாம் ஒரு தாயா.
எனக்கு அப்பா இது வரைக்கும் ஒரு ஒரு டாய்ஸ் வாங்கி கொடுத்தது கிடையாது. நான் குறையா சொல்ல, அவளோட சூழ்நிலை அது. அப்போ என் பையன் அந்த மாதிரி இருக்கக்கூடாது.
நான் உன்கிட்ட இருந்து இன்னும் நிறைய கத்துக்கணும்டா.
பட் உங்களுடைய இந்த வளர்ப்பு உங்களுடைய குடும்பத்தை உயர்த்தி இருக்கா இல்லையா?
உயர்த்திருக்குன்னு தாண்டி பல டைம்ல என்னோட குழந்தை வந்து ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கான்.
அப்ப நான் பட்ட வேதனை இருக்கே, அந்த வேதனை
என்னால அஃபோர்ட் பண்ண முடிஞ்சும் சாட்டிஸ்ஃபேக்ஷன் கொடுக்க முடியல அப்படின்றதா இருக்கு சார். சில விஷயம் எமோஷன் சார்.
ஹலோ, இப்ப அழுதாவே இல்ல. நான்
இவருடைய பால்ய காலத்தினுடைய இழப்புகளை எல்லாம் தன் பிள்ளைகளின் மகிழ்வில் அவர் எங்கேயோ காம்பன்சேட் பண்ண ட்ரை பண்றாரு. நீங்க அதையும் கவனிக்கணும்.
நீ சொல்றது கரெக்ட் தான்டா, ஆனா எனக்கு மனசாட்சி இடம் கொடுக்கலையே.
இப்ப வந்து யூஸ் பண்ணும்போது ஓரளவுக்கு ரொம்ப சோப்பு தீந்துச்சுன்னா நம்ம தூக்கி போட்டுருவோம். ஆனா அவர் என்ன பண்ணுவாருன்னா,
இது இந்த லேப்ல சயின்டிஸ்ட்லாம் எடுத்து வச்சிருப்பாங்கல்ல அந்த மாதிரி இருக்கு.
ஜோக்கே.
பசங்க யூஸ் பண்ணி இந்த சைஸ்க்கு வந்தா கூட, ஏ இருடா நான் அதை ஃபேஸ்க்கு போட்டு காலி பண்ணிடுவேன்ட்டு புது சோப்பு எடுத்தாலும் அதை பாக்ஸ்ல போட்டு வச்சிடுவாரு.
என்னால முடியலடா.
அது இதுக்கு மேல யூஸே பண்ண முடியாது.
கரைஞ்சிரும். இன்னொரு அஞ்சு நாள்ல கரைஞ்சிரும். கரையிற வரைக்கும் யூஸ் பண்ணிட்டு ஆனதிக்கு போட்டுருவேன்.
என்ன பங்கு? மாட்டிக்கிட்ட பங்கு.
இது சகஜம் தானே. இதெல்லாம் தமிழ் வீடுகளுடைய இயல்பான நல்ல குணங்கள். இதெல்லாம் எப்படி கஞ்சத்தனமாச்சுப்பான்னு கேட்கிறேன்.
கடையில பல்பெல்லாம் கொஞ்சம் ஆஃப் பண்ணுங்கப்பா.
ஏன்டா
இந்த இவ்வளவு பெரிய பல்ப் நீர்
சார் இருக்கிறத யூஸ் பண்ணலாம்னு நீங்க சொன்னீங்க, ஓகே சார். இல்லாததை நான் எப்படி சார் யூஸ் பண்ணுவேன்?
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
இது ரயில்வே ஸ்டேஷன்ல அங்க நாலு பேர் என்னை பாக்குறாங்க சார். நான் பிரஷ் அப்படி புடிச்சிக்கிறேன் சார், அவங்க வச்சு அழுத்துறாங்க, வரவே இல்லை சார். இல்லாததை நான் எப்படி சார் விளக்குவேன்?
புறா முட்டை கண்ணா, எதிராளி நம்மளை பத்தி என்னடா நினைப்பான்?
சார், என்னால அதுல இருந்து எடுக்க முடியும் சார்.
எடுங்க. இதோ வருதேம்மா.
அவன் இன்னும் திருந்தல மாமா.